ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நடக்க இருக்கிற சூரிய கிரகணத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது 30 வருஷம் கழித்து நடக்கிற சூரிய கிரகணம்னு சொல்கிறாங்க. அந்த சூரிய கிரகணம் வந்து மதியமாக 2 மணிலேருந்து சாயந்தரம் 6:45 மணி வரைக்கும் சூரிய கிரகணம் இருக்குமா. இந்நேரத்துக்கு அதிகம் வெளியே போகிறத தவிர்த்துக்கங்க. கர்ப்பிணி பெண்கள், முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வெளியில் எங்கேயும் போகாதீங்க இந்நேரத்துக்கு. கை குழந்தை ஒரு வயசு வரைக்கும் குழந்தை இருக்கிறவங்களும் குழந்தைங்களையும் குழந்தையை பெற்ற தாய்மார்களும் அதிகமாக வெளியே போக வேண்டாம். அந்த கிரகணம் முடிஞ்சதும் 6:15 மணி வரைக்கும் இருக்க கிரகணம் இது முடிஞ்ச பிறகு நீங்கள் உப்பும் மஞ்சளும் கலந்த தண்ணி எடுத்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு போய் ஒரு விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா இதனோட தாக்கமும் பாதிப்பும் யாருக்கும் அதிகமாக இருக்காதுங்க. இது 30 வருஷம் கழிச்சு நடக்கிறதுனால இது என்ன பண்ணிடும் அதிசயமாக இப்போ சொல்கிறாங்கன்னு 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் யார்கிட்டையும் அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் வச்சுக்காதீங்க. இந்த நேரத்தில் பவர் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கே கோபங்கள் அதிகமாகவும் உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி.